மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை குற்றவாளி பிரஜ்வல் நாட்டில் இருந்து தப்பியது எப்படி என கேள்வி எழுப்பியுள்ள Rahul Gandhi, பிரதமர் மோடி மௌனம் காப்பது வெட்கக்கேடு என கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரஜ்வலை இந்தியா கொண்டுவர கோரி பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதிய கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவரது சிறப்பு பாஸ்போர்ட்டை ரத்து செய்யவும் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வல் ரேவண்ணாவின் மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள் தொடர்பான பாலியல் வன்கொடுமை வழக்கு கர்நாடக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. சிறுமிகள் முதல் அறுபத்தி மூன்று வயது மூதாட்டி வரை ஏராளமான பெண்களை அவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக எழுந்த புகார்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. இதனால் கூட்டணி கட்சியான பாஜகவிற்கும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. தேவகவுடாவின் மகனும் பிரஜ்வாலின் தந்தையுமான எச் டி ரேவண்ணா மீதும் பாலியல் புகார் எழுந்த நிலையில் தந்தையும் மகனும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என சிறப்பு புலனாய்வு குழு சம்மன் அனுப்பியுள்ளது. இதனிடையே கர்நாடகாவில் பெண்களுக்கு எதிரான கொடூர குற்றங்கள் புரிந்த பிரஜ்வல் குறித்து ஏற்கனவே அறிந்திருந்தும் வாக்குகளுக்காக அவருக்கு பிரச்சாரம் செய்தது ஏன் என பிரதமர் பதிலளிக்க வேண்டும் என்று Rahul Gandhi கேட்டுள்ளார். மிகப்பெரிய குற்றவாளி நாட்டிலிருந்து எப்படி தப்பினார் என்று கேள்வி எழுப்பியுள்ள ராகுல், மோடி வழக்கம் போல மௌனம் காப்பது வெட்கக்கேடானது என காட்டமாக தெரிவித்துள்ளார். நாட்டின் மகள்களுக்கு எதிரான குற்றவாளிகளுக்கு மோடி மௌன ஆதரவு அளிப்பது குற்றவாளிகளின் மன உறுதியை உயர்த்துவதாகவும், மோடியின் அரசியல் குடும்பத்தில் அங்கம் வகிப்பது குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு உத்தரவாதமா என்றும் Rahul Gandhi காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ள கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, ஹசன் எம்பியும் என்டிஏ கூட்டணி வேட்பாளருமான பிரஜ்வாலை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தபோது சிறப்பு பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி அவர் வெளிநாடு தப்பிவிட்டதாக தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை, உள்துறை மூலம் பிரஜ்வலின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மோடியை அவர் வலியுறுத்தியுள்ளார். தலைமறைவாக உள்ள பிரஜ்வலை இந்தியா கொண்டு வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்றும் சித்தராமையா கேட்டுக் கொண்டுள்ளார். ஆபாச வீடியோ பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் அமைதி காத்து வந்த பிரஜ்வல் திடீரென எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். தனக்கு அனுப்பப்பட்ட சம்மனுக்கு தனது வழக்கறிஞர் மூலம் காவல்துறைக்கு பதிலளித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி நேரில் ஆஜராக ஏழு நாட்கள் அவகாசம் வேண்டும் என பிரஜ்வல் கோரியுள்ளார். இதேபோல அவரது தந்தை ரேவண்ணா நேரில் ஆஜராக நான்கு நாட்கள் அவகாசம் கோரியுள்ளார். இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து நடக்கும் நிகழ்வுகளால் கர்நாடக அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.